ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளைகளே, என் செல்ல குழந்தைகளே, இன்று சஷ்டியில் திருச்செந்தூரிலிருந்து தங்கவேல் அனுப்பி உள்ளேன். தொட்டுவிடு, மங்கள செய்தி கூடி வரும். தவற விட்டுவிடாதே என் செல்லமே. என்னுடைய பக்தர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் செல்ல பிள்ளைகளே, சில விஷயங்களை நீ கற்பனை செய்து கொண்டுதான் இருப்பாய். நீ கற்பனை கொள்வதில் தவறே இல்லை. ஆனால் நீ கற்பனை செய்து செய்தது எல்லாம் நிஜத்தில் அப்படியே நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து விடாதே. ஏனென்றால் கற்பனைக்கும் நிஜத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. கற்பனையில் உனக்கு சுகமான இன்பத்தை மாயை என்று நிறைந்த தோற்றத்தில் தான் தரும். ஆனால் நிஜத்தில் எது சாத்தியமோ, எது உனக்கு விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதுதான் நடக்கும். ஆகவே கற்பனையை நினைத்து நிஜமான நேரத்தை தொலைத்து விடாதே. எது எப்படி எப்போது நடக்கும் என்று உனக்கும் தெரியாது. ஆனால் இந்த முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் நன்றாக தெரியும். எல்லாம் நன்றாகவே நல்லதாகவே நடக்கும். என் செல்ல பிள்ளைகள் எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கையை வெற்றியுடன் வாழப்போகிறார்கள். இது என் பக்தர்களுக்கு, என் செல்ல பிள்ளைகளுக்கு, என் செல்ல குழந்தைகளுக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. என் வாக்குறுதி என்பது என் உயிருக்கு சமமான வார்த்தை. அதனால் அதை நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். அதுவும் நீ என்னுடைய செல்ல பிள்ளை, உன்னை ஒருபோதும் தனித்து விட மாட்டேன். உனக்கு பக்கபலமாய் நான் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை கையில் வைத்து என் உயிராய் வாழ வைப்பேன். எப்போது நீ என்னை குருவாக ஏற்றுக்கொண்டாயோ, எப்போது என் நாமத்தை உனது நாவில் உச்சரிக்கத் தொடங்கினாயோ, அப்போதே உனது கர்ம வினைகள் எல்லாம் போக்கிவிட்டேன். என் செல்லமே, கவலைப்படாமல் இரு. உன் முருகப்பெருமான் நான் எல்லாவற்றையும் உனக்கு நடந்து கொண்டிருப்பதை எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அனைத்தும் உடனடியாக நடந்துவிட்டால் ருசி இருக்காது. படிப்படியாக நீ நினைத்ததற்கு மேலாக உயரப்போகிறாய். நிச்சயம் விடியும். பொறுமையாக இரு. விடியலுக்கு காத்திரு, கலங்க வேண்டாம். நான் உன்னை கைவிட மாட்டேன். இதோ உனது கண்களில் இருந்து நீர் வழியக்கூடாது. என் மீது பாரத்தை சுமத்தி விட்டாய் அல்லவா? பிறகு எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன் முருகப்பெருமான் நான் இருக்க பயம் எதற்கு உனக்கு? தைரியமாக இரு, நம்பிக்கையோடு பொறுமையோடு இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். அதே நேரத்தில் உனக்கு தினமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் நிம்மதியை கலைக்க சில நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறதா? திக்கு தெரியாத அடர்ந்த இருள் சூழ்ந்த காட்டில் நிற்கிறதோ நிற்பது போல் நீ தவிர்த்து கொண்டிருக்கிறாயா? அது கூட பரவாயில்லை, என் நிலைமை கடலிலேயே திக்கு தெரியாமல் நிற்கின்றேன் என கூறுகிறாயா? இறங்கினாலோ தண்ணீரில் தத்தளிக்க வேண்டும், படகில் நின்றால் அடிக்கும் காற்றில் நிலை தடுமாறச் செய்கிறது என்ற வாழ்க்கையில் சிலர் தர் தன் கர்மத்தின் கடன் பாக்கியை வைத்துக்கொண்டே மறுபிறவி என்று சொல்லுவார்கள். ஆனால் உனக்கு நான் இந்த பிறவியில் பொறுத்த இத்தனையும் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். எல்லா கடனையும் அடைத்துவிட்டு என் ரூபத்தில் உன்னை இணைக்க நான் பாடுபட்டு கொண்டுதான் இருக்கிறேன். தண்ணீர் உனக்கு கழுத்தளவு வந்தபோது கூட மனம் தளராமல் இருந்த உன்னை மூக்கில் மூச்சு முட்டும் வரை உள்ள அளவில் தண்ணீரில் பரிதவிக்க எப்படி விடுவேன்? வழியை காண்பிக்கின்ற நான் எப்படி விடை தராமல் இருப்பேன்? இந்த முருகப்பெருமானை முழுமையாக நம்பு. மேற்கூறிய நான் சொன்ன இந்த வார்த்தைகளை நம்பி பொறுமை காத்துக்கொள். எவ்வளவு பொறுமையாக இருக்க முடியும்? எத்தனை நாள்தான் இப்படி இருப்பது? போர்க்களத்தில் உள்ள கடைசி யுத்தத்தில் அல்லவா இருக்கின்றேன். கையில் ஆயுதம் இருந்தும் மனதளவில் நான் வலிமை இல்லாதவன் இழந்ததல்லவாகவா கருதுகிறேன் என்ற உன் உள்ள குமுறல் அனைத்தையும் இதோ உன் முருகப்பெருமான் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறேன். நீ இதை மட்டும் உணர்ந்தால் உன் கையில் உள்ள அந்த ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை நான் தரப்போகிறேனே. என்ன யோசிக்கிறாயா? அதனால்தான் உன் கையில் ஆயுதம் இருந்தும் அதை பயன்படுத்த முடியாதவாறு செய்தேன். சரியா? இதோ திருச்செந்தூர் முரு திருச்செந்தூரிலிருந்து இந்த முருகப்பெருமான் தங்க வேலை அனுப்பியுள்ளேன். அந்த வேலை தொட்டுவிட்ட நேரத்தில் உனக்கான ஆயுதங்கள் எல்லாம் நிதானமாக நீ எல்லாவற்றையும் யோசனை செய்து உனது காரியங்களில் நீ வெற்றியடைவாய். இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவம்தான். இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. இதை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள் என் செல்லமே. உன் கூட இருக்கும் உன் சொந்த பந்தங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகினால் என்ன? கவலைப்படாதே. உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் அல்லவா? உன்னோடு நான் இருக்கிறேன். உன்னை விட்டு விலகி செல்லவே மாட்டேன். ஆம் செல்லமே, நீ ஒரு விஷயத்தை மட்டும் மாற்ற முடியாமல் திணறுகிறாய். மற்றவர்கள் உன்னை எந்த விதத்தில் திட்டினாலும் பதில் கூறாதே. பதில் கூறும் பட்சத்தில் நீ இருந்தால் நீ தவறே செய்யாவிட்டாலும் மன்னித்து விடுங்கள் என்று கூறி அவர்களிடமிருந்து விலகிவிடு. நிச்சயம் அதன் உண்மை ஒரு நாள் தெரியும் போது, ஐயோ அவருக்கு நாம் தவறு செய்து விட்டோமே, இப்படிப்பட்ட ஒரு உறவை காயப்படுத்தி விட்டோமே, அன்பான உறவை கைவிட்டு போய்விட்டதே என்று புலம்பும் போதுதான் அந்த வழி அவர்களுக்கு தெரியும். ஏன் தவறு செய்யாமல் நாம் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தானே நீ யோசிக்கிறாய்? நாமும் அவர்களிடம் சரிக்கு சரிவாதம் வாக்குவாதம் செய்தால் இழந்து போவது உன்னுடைய நிம்மதிதான். ஆகவே நீ வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தாலும் நீ விலகிச் சென்று விடு.
நீ விலகிச் சென்று விடு என்றுதான் உன் முருகப்பெருமான் உன்னிடம் அறிவுரையாக கூறுகிறேன். ஆகவே உன் நிம்மதியான வாழ்வில்தான் உனக்கு நிம்மதி இருக்கிறது. மற்றவர்களை நீ நேசிப்பது தவறில்லை, அவர்கள்தான் உலகம் என்று நினைத்து இருக்க வேண்டாம். அவர்களுடைய அன்பிற்கு சார்ந்தே இருக்க வேண்டாம். அந்த அன்பு சில சூழ்நிலைகளால் நம்மை விட்டு போகலாம். அந்த நேரத்தில் நீ ஏமாந்து போவாய். ஆம் செல்லமே, ஆகவே இந்த நீ ஏமாந்து போகாமல் இருப்பதற்காகத்தான் இந்த மாதிரியான உனக்கு அறிவுரையை உன் முருகப்பெருமான் கூறுகிறேன். நான் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள். அன்பு கொள்வது தவறில்லை. ஆனால் அந்த அளவு கடந்த அன்பால் நீ மாட்டிக்கொண்டால் அதிலிருந்து நீ வெளியே வர பல போராட்டங்களை சந்திக்க நேரிடும். போராட்டங்களை எதிர்கொள்வது எவ்வளவு பெரிய சரம் கஷ்டம் தெரியுமா? இந்த உலகம் இந்த உலகில் பிறந்தாய் வாழ்ந்தாய் என இருக்காமல் என்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காமி. அதுதான் நீ வாழும் வாழ்க்கையின் உண்மையான வாழ்வு. ஆகவே வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானம் இல்லை. நீ போராமல் போராடாமல் வெறும் வெறுமனே இருப்பதுதான் அவமானம். ஆகவே நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் துணிவு இருக்க வேண்டும், துணிவு பிறக்க வேண்டும். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில், புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில், நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு, நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அனைவரும் உன் வசப்படுவார்கள். பிறகு ஏன் இந்த உலகமே உன் வசப்பட்டு உன் காலடியில் இருக்கும். நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட துன்பத்தை அடைந்து பார். ஆம் செல்லமே, இமயத்தை கூட நீ இலகுவாக கடந்து விடலாம். ஆம், இவை இந்த முருகப்பெருமானின் சொல்ல வார்த்தைகளை கேட்டு நடந்தால் உனக்கான வாழ்க்கை நிச்சயமாக நிம்மதியாக இருக்கும் என் செல்லமே. ஆம், இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. உனக்கானது சிறப்பாக நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.